வணக்கம். இதில் வந்துட்டு நான் என்ன சொல்ல வரேன் வரேன்னா, இந்த ஜெயலலிதா அம்மா, அதே மாதிரி இவங்க அந்த சுசீலா அம்மா, சரிங்களா? அந்த ஜெயலலிதா அம்மா மேலே வந்துட்டு வந்து ஒரு ஒரு நபரெலாம் வந்துட்டு அவங்க வந்து காரில் வந்துட்டு விட சொல்கிறாங்க ஜென்ஸ் அப்படின்னுட்டு நீங்கள் நிறைய வந்துட்டு நம்ம பார்த்துருக்கோம். அந்த மாதிரி நிறைய நிறைய பேர் வந்துட்டு அந்த மாதிரி செய்வாங்க இல்லையா? ஆக்சுவலாக அதனால பார்த்தீங்கன்னா அவங்க நேம் வந்துட்டு ஸ்பாயில் ஆச்சு, சரியா? அதை வச்சு அவங்க நேம் வந்துட்டு அவங்க வந்து ஸ்பாயில் பண்ணாங்க, சரிங்களா? ஆனால் பார்த்தீங்கன்னா அவங்க வந்துட்டு யாரையும் வந்து காரில் வந்து விட சொல்லலை, சரிங்களா? ஆனால் இவங்க இவங்க யார் இந்த கூட இருக்கக்கூடிய இந்த ஜென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அவங்களால லாபம் அடையணும் அப்படின்றதுக்காக அந்த மாதிரி செய்தாங்க, சரிங்களா? அதை வந்துட்டு அந்த அம்மா வந்துட்டு தடுத்தாலும் அதை வந்துட்டு அந்த அந்த ஒரு ஒரு ஸ்டேஜில் ஒரு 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 பெரிய லெவலில் வந்துட்டு இருக்கவங்க வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்துட்டு வந்து ஒன்றும் ஒன்றும் சொ ஒன்றும் சொல்ல முடியாது. ஒன்றும் அதாவது சொன்னாலும் அவங்க வந்து கேட்க மாட்டாங்க இல்லையா? ஆமாம், அந்த மாதிரி வந்து ஒரு அளவு ஒரு அளவுக்கு அதிக அதிகமான வந்து ஒரு ஒரு மரியாதையை அந்த அம்மா மேலே வந்து அவங்க காமிக்கிறதா நினச்சிட்டு, ஆனால் வந்துட்டு அவங்க பேர் வந்துட்டு இந்த அப்போசிட் பர்சன் ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய பர்சன்ஸ் வந்து கெடுத்தாங்க இல்லையா? ஆனால் பாருங்கள், அந்த அம்மா அந்த அம்மானால் எல்லாருமே வந்துட்டு அந்த அந்த வந்து அந்த அம்மாவுடைய வந்து வந்து அந்த அம்மா வந்து பயன்படுத்திக்கிட்டாங்க இல்லைங்களா? அந்த அம்மாவுக்கு தெரியல. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த அம்மா வந்து ரொம்ப ரொம்ப வந்துட்டு வந்து ஒரு நல்ல ஆன்மா அவங்க, சரிங்களா? ஆனால் ஏன் இப்போ வந்துட்டு அவங்களும் சரி, இந்த சினிமா ஃபீல்டில் இருக்க இருக்கக்கூடிய சில பேர் சில சில பேரும் சரி, அவங்களாம் பார்த்தீங்கன்னா அவங்களாம் வந்துட்டு வந்து ரொம்ப வந்து வந்து ஒரு ஹார்ட் ஒர்க்கருங்க அவங்களாம், சரிங்களா? அவங்க வந்துட்டு நம்மள மாதிரி கிடையாது. அவங்களாம் வந்து எவ்வளோ எவ்வளோ அவங்க வந்து ஒரு துன்பங்கள் தடைகள் வந்தாலும் அதெல்லாம் வந்துட்டு அவங்க வந்து கண்டுக்காமல், அதை வந்து வந்து பெருசுப்படுத்தாமல் அவங்களுடைய நோக்கம் அவங்களுடைய லட்சியத்தை மட்டுமே அவங்க வந்து நோக்கி போகிறாங்க, சரிங்களா? நம்ம வந்துட்டு அவங்கக்கிட்டேருந்து நம்ம அவங்கக்கிட்டேருந்து நம்ம வந்து தெரிஞ்சிக்க வேண்டிய பாடம் வந்துட்டு வந்து இதுதான், சரிங்களா? அவங்களாம் வந்து கெட்டவங்க கிடையாது, சரிங்களா? அவங்களுக்கே ஏதோ ஏதோ வந்துட்டு ஒரு ஒரு நீட் இருக்குது அவங்களுக்கு. என்ன அந்த நீட்டுக்காக போகும் பொழுது வழியில் அவங்கள சில பேர் வந்துட்டு வந்து பலவிதமாக அவங்க அவங்கள வந்து பயன்படுத்துகிறாங்க இல்லையா? அப்போ அதெல்லாம் அவங்க வந்து சகிச்சுக்கிட்டு அவங்க டாலரேட் பண்ணிக்கிட்டு அவங்க அவங்களுடைய லட்சியத்தை நோக்கி போகிறாங்க, சரிங்களா? நம்ம வந்துட்டு இப்படி தான் நம்ம வந்துட்டு அவங்க அவங்கள பார்க்கணும். அவங்களாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப வந்துட்டு நல்லவங்க தான், நம்ம தான் வந்து நம்மள மாதிரி தான் இல்லையா? அவங்களுக்கும் வந்துட்டு ஒரு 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 மனது இருக்குது, ஒரு ஒரு ஆன்மா இருக்குது இல்லையா? நான் ஏன் வந்துட்டு இதெல்லாம் சொல்கிறேன் அப்படின்னா, இப்போது இந்த ஜெயலலிதா அம்மா வந்து பார்த்திங்கன்னா சுசீலா அம்மா இருக்காங்க இல்லையா, அவங்க ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஒரு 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 பிளேஸில் வந்துட்டு வந்து வந்து ஒரு இடத்துல வந்துட்டு வந்து மீட் பண்ணியிருக்காங்க. இப்போது வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு ஒரு அவங்களுடைய சின்ன வயசில் சின்ன வயசில் இந்த சுசீலா அம்மா ஒரு வந்து ஒரு பாடகியாக வந்துட்டு இருக்காங்க. இந்த ஜெயலலிதா அம்மா வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு ஒரு ஒரு ஆக்ட்ரஸ், சரிங்களா? அப்போது இவங்க ரெண்டு பேரும் வந்துட்டு வந்து வந்து ஒரு ஃபங்க்ஷனில் வந்துட்டு மீட் பண்ணும் பொழுது இந்த சுசீலா அம்மா சொல்கிறாங்க, ஏன் வந்துட்டு நீங்கள் வந்து எங் எங்கள் பொழப்பில் நீங்கள் ஏன் மண்ணை போடுறீங்க நான் அப்படின்ட்டு கேட்டிருக்காங்க. நான் சொல்கிறது புரியுதுங்களா? ஜெயலலிதா அம்மா வந்துட்டு நல்லா பாடுவாங்க, சரிங்களா? சில படத்துலேயும் அவங்க பாடியிருக்காங்க. சுசீலா அம்மாவுடைய வாய்ஸோடு வாய்ஸை விட இந்த அம்மாவுடைய வாய்ஸு ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நம்ம கேட்கும் பொழுதே நமக்கு தெரியும், ரொம்ப வந்துட்டு வந்து ஒரு கணீர்னு இருக்கும், சரிங்களா? இந்த ஜெயலலிதா அம்மாவுடைய வாய்ஸு என்ன. அப்போது அந்த சுசீலா அம்மா வந்துட்டு இந்த மாதிரி கேட்ட உடனே இந்த ஜெயலலிதா அம்மாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு சிரிச்சிட்டே வந்துட்டாங்க. ஆனால் அதுக்கப்புறம் அவங்க பாடுறதே இல்லை, சரிங்களா? அவங்க பாடுறதே இல்லை, சரிங்களா? அப்போது அவங்க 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 வந்துட்டு என்ன நினச்சிருக்காங்க, அப்போது நம்மளால் மற்றவங்களுக்கு வந்துட்டு வந்து ஒரு தீங்கு வந்து ந வந்து வருது அப்படின்ட்டு அவங்க ஃபீல் பண்ணும் பொழுது நம்ம அதை அதை வந்து நம்ம செய்யக்கூடாது, சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த வந்துட்டு அந்த அம்மா வந்து பாடவே இல்லை. ஆனால் ஜெயலலிதா அம்மா வந்து பார்த்திங்கன்னா எங்கே எவ்வளோ லெவலுக்கு போனாங்க, சரி சொல்லுங்கள், எவ்வளோ எவ்வளோ லெவலுக்கு போனாங்க, எவ்வளோ பெரிய ஒரு வந்து ஒரு ஒரு ஆளுமையாக இந்த உலகத்துக்கே அவங்க வந்துட்டு தெரிஞ்ச அவங்க வந்து தெரிஞ்சாங்க இல்லைங்களா? அவங்கள பார்த்தா எல்லாம் பயப்படுவாங்க இல்லையா? அந்த அளவுக்கு வந்துட்டு அவங்க போனாங்க இல்லையா? அப்போது அந்த அளவுக்கு வந்துட்டு வந்து ஒரு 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 வாய்ப்பு வந்துட்டு கடவுள் வந்துட்டு உங்களுக்கு தராரு. எதுக்காக? அவங்க மற்றவங்க நல்லா இருக்கணும் இல்லைங்களா? மற்றவங்க நல்லா இருக்கணும் அப்படின்ட்டு நினச்ச ஒரே ஒரு ஒரு தாட்டுக்காக தான் அவங்களுக்கு அவ்வளோ பெரிய வந்து ஒரு இதை வந்து கொடுத்துருக்காரு கடவுள், சரி. நான் ஆனால் அதை தான் நான் ஆரம்பத்துலேருந்தே நான் வந்து சொல்கிறது என்ன, நீங்கள் நான் எப்பயுமே நம்ம மற்றவங்க நல்லா இருக்கும் நல்லா இருக்கும் நினைக்க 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 நமக்கு தேவையானது எல்லாம் தன்னால் வருங்க. அந்த கடவுள் நமக்கெல்லாம் இருந்து நமக்கு வந்து செயல்படுவார், நமக்கு தேவையானதெல்லாம் கிடச்சிட்டே இருக்கும், சரிங்களா? இதுதான் உண்மை, ஓகேங்களா? நமக்கு நம்ம நிறைய விஷயம் கண்கூடாக பார்க்கணும் இல்லையா? நம்ம மற்றவங்களை மற்றவங்களை பற்றி நீங்கள் நினைக்கவே நம்ம நினைக்கவே கூடாது. நம்மளை பற்றி மட்டும்தான் நம்ம யோசிக்கணும். இ இதுதாங்க சுயநலங்கிறது, புரியுதுங்களா? இதுதான் இந்த மாதிரி சுயநலம் வந்துட்டு கண்டிப்பாக வந்து ஒவ்வொரு மனுஷனுக்கும் மண் ஒவ்வொரு மனுஷன்கிட்டையும் வந்து இருக்கணும். ஆனால் மற்றவங்களுக்கு தீங்கு பண்ணாத விஷயங்கள்லாம் நீங்கள் வந்துட்டு செய்யணும். அது அது சரிங்களா? நம்ம நம்மளுடைய முன்னேற்றத்தில் மற்றவங்க பாதிக்கப்படுறாங்க அப்படின் பொழுது கர்மாக்கள் சேரும், சரிங்களா? இந்த இந்த ஒரு ஆன்மீக வழியில் நீங்கள் வந்துட்டு இருக்கும் பொழுது கர்மாக்கள் சேர்த்தா நீங்கள் பிறவி வந்து நீங்கள் வந்து முடிக்க முடியாது. திரும்ப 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 பிறந்து பிறந்து நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, நம்ம பிறந்து நம்ம ரொம்ப சௌக்கியமாக சந்தோஷமாக தானே வாழ்கிறோம் வாழ்கிறோம் வாழ்கிறோன்னு. நீங்கள் பிறந்ததுலேயே நீங்கள் பிறந்ததுலேருந்து நீங்கள் நீங்கள் வந்துட்டு நினச்சி பாருங்கள், ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயுமே நீங்கள் நீங்கள் வந்து வந்து உங்கள் மனசை வந்துட்டு வருத்தப்படாத நாள் நாள் வந்துட்டு இது வந்து இல்லாமல் இருக்கா? இல்லை நீங்கள் வந்துட்டு ஒரு அழுகாத நாள் வந்துட்டு வந்து இல்லாமல் இருக்கா? இல்லை வந்துட்டு ஏதாவது வந்து ஒரு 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 நோய் வந்து நீங்கள் வந்து கஷ்டப்படாத நாள் வந்துட்டு இல்லாமல் இருக்கா? சொல்லுங்கள். பிறவி வந்து பார்த்தீங்கன்னா துன்பம் தாங்க. பிறவி எடுக்கிறதே துன்பம். நம்ம நமக்கு வந்து தெரியல, நமக்கு வந்து கடவுளுடைய ஒரு பிளேஸ் வந்துட்டு எப்படி இருக்குது நமக்கு தெரியல. தெரியாதனால நமக்கு கிடைச்ச இந்த வாழ்க்கையே ரொம்ப நல்லாயிருக்கு அப்படின்ட்டு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் கடவுள் கடவுள் இருக்கக்கூடிய ஸ்டேஜுங்கிறது நம்ம வாழ்கிற வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டுருக்கோம்ன்ட்டு நம்ம நினைத்து நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அந்த வாழ்க்கையில் ஒரு பாயிண்ட் ஒன் பர்சன்ட் கூட இல்லைங்க. அவ்வளோ வந்துட்டு ஒரு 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 பேரின்பமாக இருக்கும், சரிங்களா? அந்த சொர்க்கம் அப்படின்னு சொல்கிறது, சரிங்களா? அதுக்கு அதுக்கு போகிறதுக்கான வந்து ஒரு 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 பாதையாக தான் நான் வந்து நம்ம வந்து நம்மளை வந்து நம்மளுடைய வாழ்க்கை முறையை நம்ம வந்து அமைச்சிக்கணும். அதை அதை தான் நான் வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஆ ஏம்மா நீ படிப்பை படித்த படிப்பை விட்டுட்டு நீ ஏம்மா இந்த வேலையை இந்த மாதிரி வேலைகளை பார்த்துட்டு இருக்க அப்படின்ட்டு நீங்கள் நினைக்கிறது எனக்கு தெரியுது, சரிங்களா? நான் நான் படித்த படிப்புனால வந்து வரக்கூடிய காசு வந்துட்டு எங்கள் எங்கள் வீட்டுக்கு வந்துட்டு அவசியம் இல்லைங்க அப்படின்ட்டு வந்து எங்கள் வீட்டுக்காரர் வந்துட்டு நினைக்கிறாங்க, சரிங்களா? அவங்க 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 மூலமாக தான் அவங்க வந்து அவங்க குடும்பம் வந்துட்டு வரணும் அப்படிங்கிறது அவங்களையும் வந்து ஒரு ஒரு விஷயம் இருக்குது. சரி, நம்ம இப்போது என்னை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஒரு ஒரு ஆன்மா தான் இல்லையா? அந்த ஆன்மாவுடைய வந்து ஒரு ஆசையை வந்து பூர்த்தி ப பூர்த்தி ப பண்ணுறது வந்து ஒரு ஒரு மனைவியாக வந்துட்டு என்னுடைய டியூட்டின்ட்டு நான் நான் வந்து நான் நினைக்கிறேன், சரிங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நான் வந்துட்டு என் என்னுடைய ஃபஸ்ட்டு நான் போட்ட வீடியோக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய வீடியோ வந்து நான் வந்து பல்க் பல்காக நிறைய போட்டிருக்கேன். மெடிசன்ஸ் மெடிசன்லேருந்து அக்கு பஞ்சையிலேருந்து அக்கு பஞ்சையிலேருந்து யோகாலேருந்து நான் நிறைய விஷயங்கள் நான் ஃபஸ்ட்டே போட்டிருக்கேன். ஏதாவது வந்து உங்களுக்கு நீட் இருக்குது, ஏதாவது தேவையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் போட்டிங்கன்னா நான் வந்துட்டு அது சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது தேவை நீட் இருக்குன்னா அது சம்மந்தமாக நான் வந்துட்டு நான் வந்துட்டு வீடியோ போடுறதுக்கு தயாராக இருக்கேன். சரி, நீங்கள் இன்ட்ரெஸ்ட் காமி காமிக்கல காமிக்கல அப்படின்னும் பொழுது நான் வந்து எனக்கு எனக்கு என்னென்ன, ஏன்னா இப்போ நீங்கள் வந்து இந்த இம்காஸ் மெடிசன்லாம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம நம்ம எல்லாமே எல்லாமே நம்ம வந்து நெட்டை பார்த்தா நமக்கு வந்து நம்ம வந்துட்டு எல்லாமே நம்ம வந்து தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா?
ம் அதனால் நான் வந்துட்டு அதில் வந்துட்டு நான் வந்து இப்போ வந்து இன்ட்ரெஸ்ட் இப்போ வந்து நான் வந்துட்டு இன்ட்ரெஸ்ட் காமிக்கல. எனக்கே வந்துட்டு ஒரு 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 தாட் வந்துட்டு வந்திருக்கு. எப்பப்போ எது செய்யணுமோ அப்பப்போ அதை தான் செய்யணும் இல்லையா? அந்த மாதிரி அந்த ஒரு இறையை வந்துட்டு வந்து ஒரு ஒரு கைட்னஸில் போடுறதுனால அது சொல்கிறபடி அதை சொல்கிறபடி போயிட்டுருக்கேன். ஓகேங்களா? ஃப்யூச்சரில் எல்லாம் வந்துட்டு நடக்கும்.